ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம்னா, ஹிந்தி Visharad Poorvardh Chennai சபாவினுடைய February twenty twenty four important questions என்ன அப்படின்றதா பார்க்க போகிறோம். எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. இன்னும் ஒன் வீக் தான் இருக்குது எக்ஸாமுக்கு. ஸோ எல்லோரும் இருக்கிற டைமை நல்லா யூட்டிலைஸ் பண்ணி நல்லா படித்து நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. எல்லோருக்கும் ஆல் the best. Okay, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நவீன் கத்திய சைனிகா டூ, அதில் எந்தெந்த லெசன்ஸ் இம்பார்ட்டண்ட் அப்படின்னா நம்பரும் வாலி திஜோரி, கஃபன், குண்டா, இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட். அடுத்து நிர்மலா, அதில் வந்து சரித்திர சித்ரனில் தோத்தாராம், நிர்மலா. அப்புறம் டிப்பனியில் உதய பானுலால், ரங்கீலி பாயி, ஜியாராம். அப்புறம் நவீன் கஹானி கலஷ், அதில் வந்து நாதான் தோஸ்த், சிக்கா பதல் கயா, புர்ஜே, இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட். அப்புறம் ஹிந்தி நிபந்த் சன்கலன், அதில் வந்து தேர்டு புஸ்தகாலய கி உபயோகிதா, ஹமாரா பிரிய விஷய சாகித்ய, வன் சம்ரக்ஷன், ஆதர்ஷ் வித்யார்த்தி, பரமணு ஊர்ஜா. அப்புறம் நவீன் ஹிந்தி வியாக்கரன், அதில் வந்து கிராமர் கொஷின்ஸில் எது எது அப்படின்னா, இது எல்லாமே வந்து இது மட்டும்தான் வரும் அப்படின்றத நம்ம சொல்லலை. இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட் அப்படின்றதா எக்ஸ்பெக்டட் கொஷின்ஸ்ன்னு சொல்கிறோம். ஒரு சில பேர் வந்து இது மட்டும்தான் வருமா, இது மட்டும் படித்தா போதுமா, மார்க் ஸ்கோர் பண்ணிடலாமா, இது மட்டும்தான் எக்ஸாமுக்கு வருமான்னு கேட்குறீங்க. ஸோ அப்படி கிடையாது. இது வந்து இம்பார்ட்டண்ட் அண்ட் எக்ஸ்பெக்டட் கொஷின்ஸ். ஓகேவா? ஓகே, இப்போது நவீன் ஹிந்தி வியாக்கரனில் வந்து சங்யா கிசே கெஹ்தே ஹை, அப்புறம் செவன்த் சர்வநாம் கிசே கெஹ்தே ஹை, எயித்து விசேஷன் கிசே கெஹ்தே ஹை, அப்புறம் கிரியா கிசே கெஹ்தே ஹை, அப்புறம் ஃபிஃப்டீன்த் நே பிரயோக் கே முக்கிய நியம், பூத்கால் கிசே கெஹ்தே ஹை. இது எல்லாமே வந்து நம்ம ஆல்ரெடி பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. எல்லா லெசன்ஸுமே நம்ம வந்து எடுத்தாச்சு. ஸோ எல்லாமே நம்ம பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. அப்புறம் Visharad Poorvardh தமிழ் பேப்பருக்கான கொஷின் ஆன்சர்ஸ் எல்லாம் நம்ம பிளாக் ஸ்பாட்டில் அவைலபிளாக இருக்குது. Today is a good day Hindi blogspot dot காமில் இருக்குது. அதுக்கும் ஆல்ரெடி வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே இருக்குது. ஓகேவா? ஓகே, எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. எல்லோருக்கும் ஆல் the best. Bye.